He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
இப்போ இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா, யோக்ராஜ் சிங் ஒருத்தர் இருக்கிறாப்புல, உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். யார் அது அப்படின்னா, பிரபல cricket வீரர் யுவராஜ் சிங்கோட தந்தை யோகராஜ் சிங். அப்பப்போ பல ஒரு சர்ச்சையான கருத்துக்களுக்கு வந்து பேர் போனவர் இந்த யோகராஜ் சிங். இப்போ ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காப்புல, அதிரடியாக வெடி பற்ற வைக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை ஒரு டிவி பேட்டியில் சொல்லியிருக்காப்புல. அதுதான் இப்போ வந்து வைரலாகி எல்லா பக்கமும் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, என்ன சொல்லியிருக்காப்புல அப்படின்னா, இந்த 1982 81 வாக்கில் ஒரு 6 ஒரு நாள் போட்டியும் ஒரு டெஸ்ட் போட்டி மட்டும் இந்தியாவுக்காக ஆடியிருக்காப்புல. அதுக்கு பிறகு வாய்ப்பு கிடைக்கல, அதோட அவருடைய cricket கேரியர் வந்து முடிஞ்சு போச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதை வந்து ஞாபகப்படுத்தி இப்போ பேசியிருக்காப்புல. எனக்கு வந்து அப்போ கபில்தேவ் வந்து வடக்கு மண்டல அணி, ஹரியானா, இந்திய அணி, இது எல்லாத்துக்கும் கேப்டனாக இருந்தவர் வந்து கபில்தேவ் கேப்டனாக இருந்தாப்புல. எனக்கு வந்து ஏகப்பட்ட திறமைகள் இருந்தும் அவர் வேணும்னே என்னை புறக்கணிச்சிட்டாப்புல, எனக்கு வாய்ப்பு கொடுக்கல, என்னை ஓரம் கட்டிட்டாப்புல. இது கபில்தேவ் வந்து வேணும்னே செஞ்சாப்புல. அதனால் அந்த டயத்தில் என்ன ஆச்சு அப்படின்னா, என்னுடைய மனைவியுமே கபில்தேவ்கிட்ட நிறைய கொஸ்டின் கேட்கணும்னு சொல்லிட்டு இருந்தாப்புல. இதனால் நான் என்ன செஞ்சேன், என் மனைவியை அமைதிப்படுத்திட்டு நான் கபில்தேவை நோக்கி, கபில்தேவை தேடி கபில்தேவோட வீட்டுக்கு நான் போனேன். அப்போ என்னுடைய துப்பாக்கியை எடுத்துகிட்டு போனேன். இதுதான் இங்கே ஹைலைட்டு. என்னுடைய துப்பாக்கியை எடுத்துகிட்டு நான் கபில்தேவ் வீட்டுக்கு போனேன். எனக்கு ஃபுல்லாக வந்து மைண்ட் ஃபுல்லாக கபில்தேவ் மேலே கோபம் இருந்தது. நிச்சயமாக கபில்தேவை பார்த்து மண்டையில் ஒரு துப்பாக்கி குண்டை இறக்கிறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு தான் போனேன். ஆனால் வீட்டுக்கு போனதும் அவங்க அம்மாவோட, கபில்தேவ் அவங்க அம்மாவோட சிரித்து பேசிக்கிட்டு இருந்தாப்புல. அந்த தாயை பார்த்ததுமே எனக்கு மனசு மாறிடுச்சு. சரி, அம்மாவோட இருக்காப்புல, இவ்வளோ ஒரு கனிவான அம்மாவோட இருக்கும்போது நம்மளுடைய கோபத்தை காட்டி நம்ம எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு அவங்க அம்மாவால் மனம் திருந்தி நான் வந்து பேசாமல் வந்துட்டேன். அந்த இடத்துல அவங்க அம்மா மட்டும் இல்லை அப்படின்னா என்னுடைய துப்பாக்கியை எடுத்து ஒரு குண்டை கபில்தேவுடைய நெத்தியில் செலுத்தியிருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு திரியை கொளுத்தி போட, என்னடா துப்பாக்கியோட கபில்தேவ் வீட்டுக்கு போனா அப்படியான்னு சொல்லிட்டு பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்த யோகராஜ் சிங்கை பற்றி தெரியும், ஆள் கொஞ்சம் ஒரு மாதிரியான ஆளுன்னு தெரியும். ஏற்கனவே தோனி கூட வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாப்புல. என்னுடைய யுவராஜ் சிங்கோட கேரியரை கெடுத்ததே வந்து வாய்ப்பு கொடுக்காததே தோனி தான் காரணம் அப்படின்னு சொல்லி தோனியை மனுஷன் கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருப்பேன், யுவராஜ் சிங்க்கு வாய்ப்பு கொடுக்கலன்ட்டு. இப்போ அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலன்னு கபில் தேவ் கழுவி ஊற்றிருக்கான் மனுஷன். இப்போ யோகராஜ் சிங்கை பற்றி கேட்கும் போதே வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம்ம சீமான் மேடையெல்லாம் பேசுவாப்பில்ல, உனக்கு என்னப்பா நீ பைத்தியம், என்ன வேணாலும் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபேமஸான ஒரு இதை வந்து எல்லா காமெடிக்கும் பயன்படுத்துவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம யோகராஜ் சிங்கை பார்த்து வந்து சொல்கிறாங்க, உனக்கு என்ன நீ லூசு என்னத்தனாலும் பேசு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனாலும் இவன் வந்து டிவியில் பேட்டி கொடுக்கும்போது ரொம்ப தெளிவாக கொடுக்குறாப்புல. உடனே இவர் பேசுனதை வச்சு இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நேராக கபில் தேவ்கிட்ட போயிட்டாங்க. என்னங்க யோகராஜ் சிங்கை துப்பாக்கியோட உங்கள் வீட்டுக்கு வந்தாப்பிலையாமே, இது என்ன அது இது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. கபில் தேவ் ரொம்ப சிம்பிளாக ரொம்ப கூலாக அதை டீல் பண்ணியிருக்கான் மனுஷன். உடனே கேட்டிருக்கான், யோகராஜ் சிங்கா, யோகராஜ் சிங்னா யார் அப்படின்னு கேட்டிருக்கான் மனுஷன். யோகராஜ் சிங்னா யார் அப்படின்னு கேட்டிருக்கான். என்னையா அது யாருன்னு கேட்குறான் மனுஷன் அப்படின்ட்டு, அதான் யுவராஜ் சிங்கோட ஃபாதரு, உங்கள் கூட வந்து 1980s உங்கள் கூட cricket ஆடினவர், இந்த மாதிரி அவருக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்கலன்னு சொல்லிட்டு துப்பாக்கியோடு உங்கள் வீட்டுக்கு வந்தாராமே அப்படின்னு சொல்லி கேட்க, காமெடி பண்ணாதியா, வேறு கொஸ்டின் ஏதாவது இருந்தால் கேளுங்க, ஃபஸ்ட்டு யாருன்னு கேட்டிருக்காப்புல. இவங்க விளக்கம் சொல்லி கேட்டவுடனே வேறு ஏதாவது யூஸ்ஃபுல்லாக ஏதாவது இருந்தால் கேளு, இதை பற்றி பேசுகிறதுக்கு எனக்கு வந்து விருப்பம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதை வந்து காமெடியாக ஜஸ்ட்டு கடந்து போயிருக்காப்புல. ஏன்னா இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் எதுக்கு நம்ம வீடியோவை போடுறோம் அப்படின்னா, இதெல்லாம் பார்க்கும்போது காமெடியாக இருந்தாலும் இந்த அவர் சொல்கிற இந்த 1980s கதையெல்லாம் கேட்கும்போது நமக்கு ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருக்குன்னு தான் சொல்லலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.